ஆம், எனக்கு பாரதி வந்து ஒரு almost forty five forty two forty சென்னைக்கு வந்தது காலத்துலேருந்து தெரியும் பாரதியை. ஆஹ் எல்லாவற்றையும் விட அதே காலகட்டத்தில் எனக்கு இருந்து அறிமுகமான நண்பர்கள் எல்லோரும் இந்த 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 நிகழ்ச்சியில் விழாவில் இருக்கிறாங்க. அதுதான் எனக்கு பெரிய சந்தோஷம். மற்றபடி ஆஹ் பாரதிக்கும் பாரதியோடு சேர்ந்து இயங்கி இருக்கிற இந்த குழுவுக்கும் என்னுடைய நல்வாழ்த்தை சொல்லிக் கொள்கிறேன். உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நல்வாழ்த்தை சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.
எம்ஆர் பாரதி மிக முக்கியமான ஒரு அற்புதமான மனிதர். நிறைய பேர் சொன்னாங்க, ஒரு நல்ல அந்த ரேக்ஸ் ரிச்சஸ் இந்த ஸ்டோரி வந்து அவருக்கு நல்ல பொருத்தமானது. லிட்ரலாக அவர் காய்கறி லாரியில் தான் வந்தார் சென்னைக்கு. கடுமையான உழைப்பு, அன்பு, அது எல்லாரும் சொன்ன மாதிரி உற்சாகமான நபர். எனக்கும் காசு கொடுத்துருக்காரு சார், டைரக்டர் சொன்னார், எனக்கு நிறைய நல்ல நல்ல ஐடியாலாம் சொன்னாங்க, நிறைய காசு கொடுப்பாரு, நிறைய ஒரு அன்பானவர். அதே போல் ஒரு சினிமாவை ஒரு எளிய முறையில் சுருக்கமாக ஒரு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுல ரொம்ப ஆர்வமான இருக்கிறார். அந்த வகையில் எனக்கு நான் எங்களுக்கும் அவருக்கும் எனக்கு அவருக்குமா நெருக்கம். அவர் கிராண்ட் ஃபிலிம் பண்ணுறதுன்றத விட ஒரு லோ பட்ஜெட்டில் மீனிங்ஃபுல்லான சினிமா பண்ணணும் அப்படின்றதுல மிகுந்த அக்கறை கொண்டார் அவர். அவர் வீட்டில் எந்நேரமும் நண்பர்கள் உட்காந்துருப்பாங்க, கதை பேசிட்டே இருப்பாங்க. எல்லா விதமான சினிமாக்களுக்கும் நாங்கள் அங்கே இடம் உண்டு. அங்கே தான் நிறைய நண்பர்களை நான் வந்து பார்த்தேன், நிறைய நண்பர்களை பேச பேசக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சது. அவர் தொடர்ந்து இயங்குறதுல எங்களுக்கெல்லாம் எங்களை மாதிரி நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சி. நாங்கள்லாம் சொல்கிற விஷயம் தான், நீங்கள் கிராண்ட் ஃபிலிம்காக யோசித்து வாய்ப்புகளை இழக்காதீங்க, நல்ல படங்களை சின்ன படங்களை கூட தொடர்ந்து பண்ணுங்கன்னு சொன்னோம். அதுக்கான ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து எம்ஆர் பாரதி அவர்கள். அவரோட அழியாத கோலங்கள் படத்தில் நான் சப்டைட்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொடுத்தாரு. அவருக்கு அவர் கூட நீர்ந்த நேரம் செலவழிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அப்போவும் நான் வந்து அவரை பார்த்த ஒரு நல்ல தொடர்ந்து வாசிக்கக்கூடியவர். நண்பர்கள் சொன்ன மாதிரி, அதாவது ஒரு தமிழ் சினிமாவுக்குள்ள இருந்து எப்படி வேலை செய்யறது அப்படின்றதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. அதில் இவர் ஒரு உதாரணம். நிறைய பேர் வெவ்வேறு விதமான முறையில வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. இவர் தனக்குன்னு ஒரு மெத்தட் உருவாக்கி கல்லூரி வாசல்ல போய் பேப்பர் பேப்பர் விரிச்சு போட்டு புத்தகங்களை விற்று அப்படி கடும் உழைப்பு, எந்த லெவல் எல்லா இடங்களும் உற்சாகமாக ஆனால் அவர் எப்பவுமே வந்து உற்சாகமாக இருப்பார். எந்த விஷயத்த நான் அதாவது நான் வந்து நாங்கள் டாக்குமெண்ட்ரி ஃபில்ம் மேக்கர் அப்படின்றனாலேயோ அல்லது சமூகத்தை ஒரு அக்கறையோட பார்க்குற ஆளாக இருக்கிறனால என்பது பல சமயம் நான் கடுமையாக விமர்சனம் நாங்கள் பண்ணுறப்பெல்லாம் அவர் அமுதன் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அவர் இல்லை கொஞ்சம் பாசிட்டிவாக யோசிங்கன்னு சொல்லி எப்பவுமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக யோசிக்கக்கூடியவர். அவரோட வெற்றி வந்து நல்ல செய்தி நான் நினைக்கிறேன். இது மாதிரியாக நம்பிக்கையோடு இருக்கிற, கடுமையாக உழைக்கிற, தனக்கென்ன ஒரு புதிய ஒரு உத்திகளை உருவாக்கி கொள்கிற ஒரு நபராக இருந்து அவர் வெற்றி அடைகிறதுன்றது ரொம்ப நல்லது. தமிழ் சினிமாவுக்கும் நல்லது. நிறைய இயக்குநர்களுக்கும் அவர் நல்ல உற்சாகமாகவும் இருப்பார், நல்ல உதாரணமாகவும் இருப்பாருன்றதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இங்கே வந்திருக்கிற எல்லோருக்கும் நன்றி. நாங்கள்லாம் வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கிறப்ப அக்னி நட்சத்திரம் பதினஞ்சு தடவை பார்த்தோம் சைக்கிளில் போய். அந்த அந்த ஒளிப்பதிவாளர் இங்கே இங்கே இருக்காரு. அவரோட எங்களுடைய அமர்ந்திருக்கிறது மிகுந்த மகிழ்ச்சி. இயக்குனர் வசந்த பாலன், மற்ற மற்ற எல்லா இயக்குநர்களும் இங்கே இருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப அவங்கள பார்க்குற ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப பெருமை பெருமையாக இருக்குது இந்த மேடையில் உட்காந்துருக்கிறதுக்கு. இந்த மேடையில் உட்காந்து பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குநருக்கு நன்றி. தொடர்ந்து நீங்கள் படம் பண்ணணும், தொடர்ந்து இது மாதிரியான முயற்சிகள் நிறைய செய்யணும், தொடர்ந்து நிறைய ஆட்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி வாழ்த்துக்கிறேன். ரொம்ப நன்றி.
உள்ள என்னுடைய நண்பன் வசந்த பாலன், அந்த பெரியசாமி, இவங்க ரூம்மேட்ஸ் மற்றும் உள்ள அனைவருக்கும், எதிரில் இருக்கிற பத்திரிகை ஊடக நண்பர்கள், பாரதி சாருடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். பத்திரிகை துறையிலிருந்து அந்த நாற்காலியிலிருந்து இந்த நாற்காலிக்கு வந்து உட்கார்ந்திருப்பவர் தான் எம்ஆர் பாரதி. தொண்ணூற்றி ரெண்டில் நான் சென்னைக்கு வந்தேன். வந்து ரெண்டு அல்லது மூணு நாளையும் பாரதி சாரை நான் வந்து ஏவிஎம் ஸ்டுடியோக்கு பக்கத்தில் பார்த்தேன். நான் வந்தோடனே எனக்கு உதவி இயக்குனராக வேலை செய்யறதுக்காக அங்கங்கே அலைஞ்சி ஒரு பத்து இருபது முயற்சிகள் தோல்வி அடைஞ்சிருக்கும் போது அவர் ஒரு நாள் வந்து ஒரு பத்திரிகை தொடங்கியிருக்கோம், அதில் வந்து சில பேட்டி கட்டுரைகள் எடுத்து தாங்கன்னு கேட்டார். பேசும் பொம்மை என்ற ஒரு படம் பத்திரிகை, அது அசோகன், அந்த பாக்கெட் நாவல் அசோகன் அவங்க நடத்தினது. அதில் அவர் எடிட்டர். அதுக்கு முன்னாடியே அவர் பத்திரிகை துறையில் நீண்ட நாளாக பணியாற்றியவர். அதுக்கு முன்னாடியே வந்து பி சி சாருடைய மீரா படத்துடைய கதாசிரியர். இருந்தாலும் அவர் அப்போ வந்து வாய்ப்பு இல்லை என்பதற்காக சோர்ந்து இல்லை, அதுக்கு மற்ற வேலைகள் செய்வார். அவர் அவருடைய வாழ்க்கை வந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனான ஒரு வாழ்க்கை என்று நான் பல முறை சொல்லியிருக்கேன், நினச்சிப்பேன். ஒரு வாய்ப்பு இல்லை என்பதற்காக நாம் வந்து தேங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு சினிமா வாய்ப்பு இல்லை மீரா படத்துக்கு பிறகு, அதற்காக அவர் தயங்கவே இல்லை, பத்திரிகையாளராக வேலை செய்தார். அதற்கு பிறகு வந்து தொலைக்காட்சி தொடரில் போய், தொலைக்காட்சி தொடர் கூட அல்ல, தொலைக்காட்சியினுடைய நீங்களும் ஜெயிக்கலாம் அப்படின்னு வந்து வெற்றி பெற்ற மனிதர்களை பேட்டி எடுத்து, ஒரு பெரிய பிஸ்னஸ்ல இருக்கிறவங்கள அவங்க வந்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்து பேட்டி எடுத்து அதை ஒரு நிகழ்ச்சியாக பண்ணிட்டு இருந்தார்.
அந்த நிகழ்ச்சியில நான் உதவி இயக்குனர். உடனே இவரும் அஜயன் பாலாவும் நான் போனதுக்கு பிறகோ அல்லது நான் அவர் போனதுக்கு பிறகோ அவர் தான் ஃபர்ஸ்ட். அதுல வந்து அவர் உதவி இயக்குனர். நாங்கள் பல ஊர்களுக்கு போவோம். அவர்கள் எல்லாம் வந்து ஒரு விளம்பர படம் கூட எடுக்காத ஒரு தொழில் நிறுவனம், பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருப்பாங்க. அவர்களை பேட்டி எடுப்போம். அவர்களுடைய கடையோ அல்லது நிறுவனத்தினுடைய ப்ராடக்ட்ஸையோ பேட்டி எடுக்கும் போதே ஷூட் பண்ணி அது ஒரு ட்ரை ஒரு ட்ரை ஒரு விளம்பர படமாக எடுத்து அவர்களுடைய பேட்டியும் கலந்து ஒரு மிக மலிவான விலையில ஒரு இருபதாயிரம் ஐம்பதாயிரம் அந்த மாதிரி லெவல்ல வந்து அதை பேட்டியாக வெளியிடுவார். அது ஒரு அரை மணி நேரம் ராஜ் டிவியில வந்தா எங்களுக்கு ஒரு ஐயாயிரம் மூவாயிரம் அவ்வளவுதான் லாபம் கிடைக்கும். அதுல எங்களுக்கு ஒரு சின்ன சம்பளம் கொடுப்பாரு. அப்படி அந்த வேலையை செஞ்சார். அதற்கு பிறகு அவங்களுடைய மனைவி ஒரு புத்தகம் எழுதி கொடுத்தாங்க. அவங்க ஒரு இன்ஜினியர், இன்ஜினியரிங் காலேஜினுடைய ப்ரொஃபஸர். அந்த புத்தகத்தை வெளியிட்டார். அந்த ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு நாங்கள் வந்து சென்னையில் இருக்கிற எல்லா இன்ஜினியரிங் காலேஜுக்கும் போயிருக்கோம். டூ வீலர் எடுத்துக்கிட்டு ஒரு பத்து இருபது இன்ஜினியரிங் காலேஜஸ்க்கு நல்ல வெயில்ல வேர்க்க வேர்க்க போயிட்டு திரும்பி அங்கே போய் அங்கே இருக்கிற அது வந்து அந்த புத்தகத்தை பாடத்திட்டத்தில் வந்து ரெக்கமெண்ட் பண்றதுக்கு அங்கே இருக்கிற ப்ரொஃபசர்ஸ்க்கு அந்த புத்தகத்தை கொடுத்துட்டு வருவார் போய். அப்படி அந்த புத்தகத்தை அவர்கள் படித்து மாணவர்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணும் ஒரே ஒரு புத்தகம். அதுக்கு பிறகு ஒரு ஒரு காலேஜ்லையும் சேர்ந்து முப்பது முப்பத்தைந்து காலேஜில் அது பாடத்திட்டத்துக்குள்ளார சப்டெக்ட், அதாவது ஒரு நான் டீடைல் மாதிரி அவங்க வந்து ச சப்போர்ட்டிவான டெக்ஸ்ட் புக்காக பயன்படுத்தப்பட்டது. அந்த புத்தகத்துக்கு பிறகு இன்ஜினியரிங் காலேஜினுடைய ப்ரொஃபசர்ஸ்ட கான்டாக்ட் எடுத்து அதன் மூலமாக நாலஞ்சு புத்தகம் வெளியிட்டாரு. இன்றைக்கு நந்தா பெரியசாமி சொன்னதை போல ஆயிரம் புத்தகத்துக்கு மேலே சாருலதா பப்ளிகேஷன்ஸ்ல புத்தகம் வெளியிட்டிருக்காரு. அது இந்தியாவில் இருக்கிற அனைத்து இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பாடத்திட்டத்துல வைக்கிற அளவுக்கு அது முக்கியமான ஒரு பதிப்பகமாக இன்றைக்கு வளர்ந்திருக்கு. அந்த பதிப்பகத்தினுடைய பெயர் சாருலதா பப்ளிகேஷன்ஸ். சென்னைக்கு வந்து முதல் ரெண்டு நாள் மீட் பண்ணோம் இல்லையா, அன்னைக்கு மீட் பண்ண அன்னைக்கு அவரோட பேசிட்டு இருக்கும்போது உங்களுக்கு பிடித்த படங்கள் என்னன்னு கேட்டாரு. நான் மூன்றாம் பிறை அப்படின்னு சொன்னேன். அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை அவரோட நான் இணக்கம் கொள்வதற்கு அவருக்கு ரொம்ப போதுமானதாக இருந்தது. அப்ப அவர் வந்து அவர் உடனே வந்து சில படங்கள் பத்தி பேச ஆரம்பிச்சார். அன்னைக்கு அவர் பேசின படங்கள் தான் சாருலதா. சாருலதா படத்தெல்லாம் நான் பார்த்ததில்லை, குரோசாவனுடைய படங்கள் பார்த்ததில்லை. நான் பார்த்து வளர்ந்தது எல்லாமே மண்வாசனை, முதல் மரியாதை, மௌனராகம், நாயகன், உதிரி பூக்கள் இந்த போன்ற படங்கள். கும்பகோணத்திலிருந்து வரும்போது நான் பார்த்த படங்கள் நல்ல தரமான படங்கள். அப்படி பார்த்த படங்கள் மற்ற கமர்ஷியல் படங்கள், முரட்டுக்காளை போன்ற படங்களோ அல்லது சகலாவலன் போன்ற போன்ற இந்த படங்கள் தான் பார்த்து வந்திருக்கேன். சென்னைக்கு வந்ததுக்கு பிறகு இவர் போன்ற நண்பர்களை சந்திக்கும் போது அவர் வந்து முதல் முதல்ல குரோசாவா என்ற வார்த்தையை என் காதில் ஓதியவர் வந்து பாரதி தான். அதற்கு பிறகு சென்னை பிலிம் சொசைட்டியில் போய் நாசர் சார் வந்து நாசர் சார் நான் அசிஸ்டண்டாக சேர்ந்தேன். அவங்க வந்து என்னை சென்னை பிலிம் சொசைட்டியில் சார் சேர்த்து விட்டாரு. அதுக்கு பிறகு பார்த்த படங்கள் தான் இந்த மாதிரி படங்கள்லாம். ஆகவே அவர் நல்ல ரசனை உள்ளவர். கவிதை, நாவல், சிறுகதை இது போன்ற ஒரு இலக்கிய பின்புலம் உள்ள தரமான கதைகளை அப்பயே சொல்வார். அவருக்காக நான், லிங்குசாமி, பாலாஜி சக்திவேல், நந்தா பெரியசாமி போன்றவர்கள்லாம் போய் ஒரு கதை, ஐயா என்ற ஒரு கதை, அந்த கதையை நாங்கள் பேசணும். அது படமாக எடுப்பதற்காக நெப்போலியன் அப்போ நல்ல பீக்கில் இருந்த டைம் அப்போ அந்த டயத்தில் வந்து அந்த கதையை பண்ணுற வேண்டியது ஒரு அப்பா பையன் கதை, அது பண்ண முடியாமல் போச்சு. ஆனால் அதற்காகவும் அவர் சோரலை தொடர்ந்து போராடுவார். வெவ்வேறு வேலைகள் செய்தார். ஆனால் முப்பத்தி ரெண்டு வருடங்கள், என்ன நைன்டி டூ, அதில் ஒரு எட்டு வருஷம், இதில் ஒரு இருபத்தி நாலு, முப்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு மறுபடியும் வந்து அவர் வந்து தன்னுடைய விட்ட கனவை அழியாத கோலங்கள் டூ என்ற ஒரு படமாக அவர் எடுத்தார். ரொம்ப அற்புதமாக எடுத்திருந்தார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இவ்வளவு சிம்பிளான ஒரு ஃபில்ம் மேக்கிங், ரொம்ப அழகான ஒரு படத்தை பார்த்து மிரண்டு போகிற அளவுக்கு ஒரு விஷுவல்ஸ் ரொம்ப தரமாக எடுத்திருந்தாங்க. அழியாத அதில் நாசர், ரேவதி, அர்ச்சனா இந்த மாதிரி வச்சு ரொம்ப அருமையான ஒரு கதை. அதே போல் இந்த dream girl இந்த படத்தை ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி, இருபது நாளைக்கு முன்னாடி அதை போட்டு காமிச்சாங்க இதே தேட்டரில். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. சிம்பிளாக எடுக்கப்பட்ட அழகான ஒரு காதல் கதை. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கிற அந்த ஒரு ட்ரீம் தான் கதையே. ஒரு இப்படி ஒரு பொண்ணு நமக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே என்று ஏங்குற மாதிரியான ஒரு க கனவு இருக்கு. அந்த கனவு அடையிறதுக்கு கனவே ஒரு எதிரியா இருக்கு. அது என்ன அப்படிங்கிறது ஒரு சஸ்பென்ஸ். அதை வந்து படத்துல பாருங்க, ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த படத்துல வந்து ட்ரீம் கேர்ளாக டைட்டில் வச்சாச்சு. ஆனா வர்ற கதாநாயகி அப்படி இருக்கணுமே. ஆனால் வந்து அற்புதமான ஒரு கதாநாயகி வந்திருக்காங்க. ட்ரீம் கேர்ள் என்ற அந்த டைட்டிலுக்கு பொருத்தமான ஒரு நல்ல அழகான பேர் என்ன, ஹரிஷா. அருமையா நடிச்சிருக்காங்க, நல்லாவும் இருக்காங்க, நல்லாவும் வருவாங்க. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ட்ரீம் கேர்ளை கனவு காணுகிற ஜீவா, நான் வந்து தித்திக்குது என்ற படத்தை ஜீவானுடைய ஆரம்ப படம். அவர் பேர் அமர். அவருக்கு ஜீவான் பேர் மாத்தினதும், நான் ஜீவான் சொன்ன சார்ட்ட பேர் வைக்கும் போது சௌத்ரி சார்ட்ட அவர்னே பேர் வைக்கலாம், அவனுக்கு வேற ஏதாவது அமர் வேண்டாம், வேற ஏதாவது பேர் வைக்கணும்னாரு. நான் ஜீவான் வைக்கலாம்னு சொன்னேன். அப்போ அவங்க அண்ணன் பேரு ஜீவன், அமருடைய அண்ணன் பேரு ஜீவா என்ற பெயர் பாப்புலர் ஆச்சு. இவர் வந்து ஜீவா ஜீவா டூ இப்போ அவரு ஜீவா இல்லைன்னா டூ பாயிண்ட் ஜீரோ, எனக்கு கொஞ்சம் மாடர்னா சொல்லணும். அவரு இந்த வில்லனா வில்லனால எதிர் நாயகனாக நடித்திருக்கிறாரு பிரபு. ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் மிகச்சிறப்ப சாலமன், ரொம்ப வாழ்த்துக்கள். எல்லாமே ரொம்ப தரமாக வந்திருக்கு. இந்த மேடையில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்னென்றால், என்னை பிசி சாரை கூப்பிட்ட உடனே என்னையை கூப்பிட்டது தான். இந்த சுமையா அவர்கள் வந்து மேடையில் பேசிட்டு இருக்கும்போது இவங்களை எங்கேயோ பார்த்துருக்கேனேன்னு சொல்லி உடனே சட்டுன்னு ஞாபகம் இல்லை. ஆனால் நான் விரும்பி பார்க்கிற ஒரு நிகழ்ச்சி இந்த அரசியல் பேட்டை கலைஞர் டிவியில ரொம்ப அருமையா பண்ணுவாங்க. சிரிச்சுக்கிட்டே வந்து மிகப்பெரிய அரசியல் பேசிட்டு இருப்பாங்க. இவரும் இவங்களும் அந்த இவரும் அவர் பேர் என்ன, வரவணை செந்தில். ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்ச்சி அரசியல் பேட்டை. அவங்க பிசி சார் வந்த உடனே கூப்பிட்டதுனால அவருக்கு அருகில் அமர்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. சினிமாவினுடைய அவரை வந்து நான் வந்து பேட்டி எடுக்கிறதுக்கு போனேன்னு சொன்னேன் இல்லையா, நைன்டி டூல பிசி சாரை போய் பேசும் படம் என்ற பத்திரிகையில, பேசும் படம் அல்ல பிலிமாலயா, இந்த அருள் செல்வன் கூட வந்திருக்காருங்க. ஆமா, இந்த சித்ராமணி வணக்கம். இவர்களோடலாம் நானும் வேலை செஞ்சிருக்கேன் என்பது எனக்கு மகிழ்ச்சி. கிளாமர் கிருஷ்ணமூர்த்தி அவருடைய மகன் சத்யா, சரவணன், இவங்க எல்லாருமே வந்து அப்ப என்னோட பணியாற்றியவர்கள் தான். ஒவ்வொரு எல்லாருமே தெரியும், ஒவ்வொருத்தர பேசினா டைம் ஆயிடும். கணேஷ் அந்த காலகட்டத்தில் பிசி சாரை போய் பேட்டி எடுத்துட்டு வாங்கன்ட்டாங்க. பிசியை போய் நான் பேட்டி எடுப்பதற்கு என்ன கேள்வி கேட்கறது எனக்கு புரியல. நியூ பிலிமாலயா அந்த பத்திரிகையில வல்லவன் சார் வந்து ஆசிரியர். சரி போவோன்ட்டு போனேன். போற வரைக்குமே ஒரு கொஸ்டினுமே தோணல. நான் பார்த்திருக்கேன், மௌனராகம் பார்த்திருக்கேன், நாயகன் பார்த்திருக்கேன். என்ன கேள்வி கேட்கறதுக்கு, ஒளிப்பதிவாளர்கிட்ட போய் என்ன கேள்வி கேட்கறது எனக்கு இன்னும் உதவி இயக்குநராகவும் சேரல, நான் ஒண்ணுமே தெரியல. நான் வந்து சென்னையில சினிமா பார்த்திருக்கேன் கொஞ்சோண்டு, கும்பகோணத்துல அவ்வளவுதான். சில சிறுகதைகளும் சில கவிதைகளும் எழுதியிருக்கேன். போய் அவர்கிட்ட போய் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன். போராட்டத்துக்குள்ள ஒரு புத்தாலித்தனமான ஒரு ஐடியா வந்தது. சார், இப்ப உலகம் அறியப்பட்டிருக்கிற ஒரு பெயர் வந்து பி சி ஸ்ரீராம். இந்த பி சி ஸ்ரீராமம் உருவாவதற்கு நீங்க நடந்த பட பயணத்தை பத்தி சொல்லுங்க சார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன். பி சி ஸ்ரீராமாக உருவான கதை அப்படிங்கிற டைட்டில்ல அந்த பேட்டி இருக்கும். அவரு அப்ப ஒரு அற்புதமான ஒரு ஒரு விஷயம் சொன்னாரு. அதுதான் அந்த பேட்டி ஹிட் ஆச்சு. அவங்க வந்து அவங்க சித்தி வந்து ஒரு எழுத்தாளர், மொழிபெயர்ப்பு சிறுகதைகள் எல்லாம் வந்து இந்திய மொழி சிறுகதைகள் எல்லாம் வந்து மொழிபெயர்க்கிறவங்க. ஆமா, சரஸ்வதி ராமநாத். இவர் சின்ன பையனா இருக்கும்போது அவரை அவங்கள சரஸ்வதி ராமநாத் அவங்க வந்து வீட்டில் இருக்கும்போது ஹாலில் வந்து அவரை தேடி வருகிற எழுத்தாளர்கள்லாம் பேசிட்டு இருப்பாங்க. அதையெல்லாம் நான் கவனிச்சிட்டு இருப்பேன். உலக சிறுகதைகள், இந்திய சிறுகதைகள்லாம் பற்றி பேசிட்டு இருப்பாங்க. ஒரு முறை வந்து அவர்கள் வந்து ஜெய கிருஷ்ணமூர்த்தியினுடைய உரைக்கு அடையாறு நடக்கும்போது என்னை கூட்டிட்டு போனாங்க. அங்க அவர் பேசுனதுல ஒரு வாசகம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த வாசகம் வேறொன்றும் அல்ல, உன் கண்களால் உலகை பார் என்ற அந்த வாசகம் என்னை ரொம்ப கவர்ந்தது. இதுவரை உலகத்தில் எல்லாமே மரம்னு சொல்லுவான், ம மலைன்னு சொல்லுவாங்க. அவன் பார்வையில அந்த மலையை பார்த்திருப்பான், மரத்தை பார்த்திருப்பான். ஆனால் அந்த அனுபவத்தை, இந்த மரத்தை நீ பார்க்கும் போதும் அது ஒரு அனுபவமாக மாறுகிறது, மலையை நீ பார்க்கும் போது அனுபவம். அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அதற்கு முன்னாடி ஸ்டில் கேமரா வச்சு நிறைய படம் எடுத்திருக்கேன். ஆனால் இந்த வார்த்தையை கேட்டதற்கு பிறகு நான் பார்த்த மரம் வேறு, நான் பார்த்த மலை வேறு. அதை படம் எடுக்க ஆரம்பித்தேன். அது புதுசா இருக்குன்னு சொல்லி எல்லாருமே பாராட்டினாங்க. அதுதான் பி சி ஸ்ரீராமாக உருவாவதற்கான ஒரு தொடக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அந்த விஷயத்தை எழுதினோடனே நிறைய வேலை கொடுத்தார் வல்லபன். நீ வந்து பேட்டி எடுக்கிறதுக்கு தகுதியான ஆள் தான் அப்படின்ட்டு அந்த நினைவு இப்போ வந்தது. அதே போல மருது சார் வந்து என்னோட தேவதை, என்னோட இல்லை அவரோட நான் வேலை செஞ்சேன். நான் வந்து உதவி இயக்குனர் தேவதை என்ற படத்துல, நாசர் இயக்கிய படத்துல ஒரு ஒவ்வொரு முறையும் அவரை சந்திக்கும் போது நாம் ஒரு வகுப்புக்கு போயிட்டு வர்ற மாதிரி உலக சினிமா, உலக ஓவிய உலகம், உலக இசை உலகம், உலக இலக்கிய உலகம், அனைத்து கார்ட்டூன், முக்கியமாக என்ன கார்ட்டூனுங்கிற காமிக்ஸ், கார்ட்டூனும் கண்ட அவ்வளவை பற்றியும் பாடமாக தினம் சொல்லிட்டே இருப்பார். எங்களை எல்லாம் உருவாக்கியதில் அவருடைய, அதாவது என்னை பற்றி என்னை போல ஒரு நூற்றுக்கணக்கான பேர் இண்டஸ்ட்ரியில இருக்கிற பல பேரை உருவாக்கியதில் மருது சாருக்கு பங்கு உண்டு. அவர்கள் இடையில் நான் உட்கார்ந்திருப்பது இன்றைக்கு நான் மாபெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த படம் ரொம்ப அற்புதமான ஒரு கனவு உங்களுக்குள்ளர விதைக்கக்கூடிய ஒரு அழகான படம். கனவை அடைவதில் வெற்றி பெற்ற பாரதி எடுத்திருக்கிறார். அவருக்கும் அவருடைய டீமுக்கும் வந்திருக்கிறவங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி, நன்றி.